வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம கலாச்சாரத்துல சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், யாராவது கஷ்டத்துல இருந்தா உடனே ஓடி போய் அவங்கள காப்பாத்தணும்னு. முடியாதுன்னு சொன்னா நம்மள ஒரு சுயநலவாதி, இரக்கம் இல்லாதவன்னு முத்திரை குத்திடுவாங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நாம எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் உதவி செய்யறது உண்மையிலேயே நல்ல விஷயம் தானா? நாம கருணைன்னு நினைச்சு செய்யற ஒரு விஷயம் மத்தவங்களோட வளர்ச்சியவே தடுக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, சில நேரங்கள்ல நாம ஒருத்தருக்கு உதவி செய்யாம விலகி நிக்கிறது தான் நாம அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுது, நாம குறுக்க போய் அவங்க அந்த பாடத்தை கத்துக்க விடாம தடுத்துடுறோம். இன்னைக்கு நம்ம சக்தியை உறிஞ்சி நம்ம நல்ல எண்ணத்தையே தப்பா பயன்படுத்துற பத்து வகையான மனிதர்களை பற்றி பார்க்க போறோம். இதுல குறிப்பா கடைசியா பார்க்க போற ஒன்பதாவது மற்றும் பத்தாவது வகை மனிதர்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களை நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கலனா உங்க வாழ்க்கையை தலைகீழா மாறிடும். இவங்களை நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கலனா நீங்க வாழ்க்கையில எவ்வளவு உழைச்சாலும் முன்னேறவே முடியாது. அதனால ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையை காப்பாத்திக்க இந்த பத்து நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே ஹைப்புங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். முதலாவது வகை நிரந்தர சோம்பேறிகள். பாருங்க, உண்மையா கஷ்டப்படுற ஒருத்தருக்கும் முயற்சி செய்யவே மறுக்கிற ஒருத்தருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கஷ்டப்படுறவங்க நீங்க கொடுக்கிற உதவியை ஏணி மாறி பயன்படுத்தி மேலே ஏறி வந்துருவாங்க. ஆனா இந்த சோம்பேறி இருக்காங்க பாருங்க, அவங்க உங்க உதவிய ஒரு ஊஞ்சல் மாதிரி பயன்படுத்தி அதுலயே படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க கிட்ட எப்போதுமே ஒரு காரணம், எக்ஸ்கியூஸ் ரெடியா இருக்கும். நேரம் சரியில்லைன்னு, சூழல் சரியில்லைன்னு, யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மை என்னன்னா நம்ம பாரத்தை வேற யாராவது சுமக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ உள்ள போய் உதவுறீங்களோ அந்த வேற யாரோ நீங்களா மாறிடுறீங்க. நீங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்பதான் சொந்த கால்ல நிப்பாங்க? நீங்க அவங்களுக்கு உதவுறதா நினைச்சு அவங்களோட தன்னம்பிக்கையையும் நம்மளாலையும் முடியும்னு அவங்க கண்டுபிடிக்கிற அந்த தருணத்தையும் அவங்க கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறீங்க. இரண்டாவது வகை நன்றி உணர்வே இல்லாதவங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு நீங்க எவ்வளவு பெரிய உதவியே செஞ்சாலும் அதை ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்க நேரத்தை, பணத்தை, சக்தியை கொடுப்பீங்க, ஆனா அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன நன்றி கூட வராது. இது தற்செயலா நடக்கிறதே இல்லை, அது அவங்களுடைய குணம். உலகம் எனக்கு கடமைப்பட்டிருக்கு, நீங்க செய்யற உதவி என்னோட உரிமைன்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, நீங்க எவ்வளவு அதிகமா அவங்களுக்கு செய்றீங்களோ அவ்வளவு கம்மியா அவங்க உங்களை மதிக்கிறாங்க.
அவங்க கண்ணுக்கு உங்க கருணை தெரியாது, உங்க பலவீனம் மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க உதவி செய்யறது அடி ஆழமே இல்லாத ஒரு பள்ளத்துல தண்ணீர் ஊத்துற மாதிரி, அது நிரம்பவே நிரம்பாது. மூன்றாவது வகை திமிர் பிடிச்சவங்க, அதாவது எனக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறவங்க. இவங்களுக்கு உங்க உதவி உண்மையிலேயே தேவையில்லை. அவங்களுக்கு உங்க அங்கீகாரம் மட்டும்தான் தேவை. அவங்க ஏற்கனவே என்ன நம்புறாங்களோ அதை நீங்க ஆமாம்னு சொல்லணும், அவ்வளோதான். அவங்களுக்கு கர்வம் அதிகம், தப்புன்னு ஒத்துக்க அவங்களுக்கு பயம். நீங்க ஏதாவது அட்வைஸ் சொன்னா உங்களை தான் தப்பா பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு உங்களால உதவவே முடியாது. எப்போ அவங்க தலைக்கணம் உடஞ்சி அவங்களே போய் பலமா அடிபட்டு ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நமக்கு உதவி தேவைன்னு உணர்றாங்களோ அது வரைக்கும் அவங்க திருந்தவே மாட்டாங்க. நீங்க விலகி நிக்கிறது தான் புத்திசாலித்தனம். நான்காவது வகை தெரிஞ்சே தப்பு செய்யறவங்க. நண்பர்களே, நாம எல்லாருமே தப்பு செய்வோம். ஆனா இவங்க அப்படி இல்ல. இவங்க செய்யறது தப்புன்னு தெளிவா தெரிஞ்சே செய்வாங்க. பொய், ஏமாத்து, மத்தவங்களை காயப்படுத்துறது, இதுக்காக அவங்க கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்களும் அவங்க தப்புல ஒரு கூட்டாளி மாதிரி ஆயிடுவீங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க கொடுக்கிற பணத்தை வச்சு உங்க சக்தியை வச்சு அவங்க இன்னும் நாலு பேருக்கு கெடுதல் பண்ணுவாங்க. நீங்க கொடுக்கறத அவங்க திருந்துறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அவங்களோட தீய செயல்கள்ல இன்னும் ஆழமா போறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. இருட்டுக்கு வெளிச்சம் போடுற வேலையை நாம செய்யக்கூடாது. ஐந்தாவது வகை திருத்தவே முடியாத முட்டாள்கள். இங்க முட்டாள்னா புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்ல, கத்துக்க மறுக்கிறவங்க. இவங்க திரும்ப திரும்ப ஒரே தப்பதான் பண்ணுவாங்க, ஆலோசனைய கண்டுக்க மாட்டாங்க. சுடுற அடுப்ப திரும்ப திரும்ப தொட்டுட்டு ஐயோ என் கை சுடுதுன்னு ஆச்சரியப்படுவாங்க. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையில மாட்டிட்டு உங்ககிட்ட கஷ்டத்துல இருக்கிற மாதிரி ஓடி வருவாங்க. உங்க மனசும் இறக்கப்படும், நீங்களும் காப்பாத்துவீங்க. ஆனா அடுத்த வாரமே திரும்பவும் அதே தப்பான பழக்கத்துக்கு போயிருப்பாங்க. இவங்களை காப்பாத்த நீங்க குதிச்சிங்கன்னா அவங்க உங்களையும் சேர்த்து அமுக்கிடுவாங்க. சிலருக்கு வாழ்க்கை அடிச்சு சொன்னாதான் புரியும். ஆறாவது வகை தந்திரமா பயன்படுத்துறவங்க. இவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா இவங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க உங்ககிட்ட வந்து இதை செய்யணும் அதிகாரம் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்க உணர்ச்சிகளோட விளையாடுவாங்க. உங்ககிட்ட குற்ற உணர்ச்சியை தூண்டி காரியத்தை சாதிச்சுப்பாங்க. எனக்கு நீ மட்டும்தான் இருக்க, நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி உங்களை ஒரு ஹீரோ மாதிரி உணர வைப்பாங்க. நீங்களும் அவங்களுக்காக உருகி உருகி எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனா நீங்க எப்போ முடியாதுன்னு சொல்றீங்களோ அந்த நிமிஷம் நீங்க தான் உலகத்திலேயே கெட்டவங்க. உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்களுடைய அடுத்த இலக்கை தேடி போயிடுவாங்க. இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏழாவது வகை திருந்த மறுப்பவர்கள். இவர்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும், ஆனா நல்லது செய்ய மறுப்பாங்க. இவங்களுக்கு பலர் சொல்லி கொடுத்திருப்பாங்க, எச்சரிச்சிருப்பாங்க, ஆனா அவங்க எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. நீங்க அட்வைஸ் பண்ணும்போது தலையாட்டுவாங்க, சரி சரின்னு சொல்லுவாங்க.
ஆனா நீங்க அந்த பக்கம் திரும்பின அடுத்த நிமிஷம் பழையபடி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. உண்மை என்னன்னா, அவங்க மாறணும்னு அவங்க நினைக்கிறத விட நீங்க அதிகமா நினைக்க கூடாது. அவங்க விடுதலைக்காக அவங்க போராடுறதை விட நீங்க அதிகமா போராடக்கூடாது. அப்படி நீங்க முயற்சி செஞ்சா கடைசியில நீங்க தான் சோர்ந்து போவீங்க. அவங்க இருந்த இடத்துல அப்படியே தான் இருப்பாங்க. எட்டாவது வகை, குறைகளை மட்டுமே காண்பவர்கள். இவங்க ஒரு தனி ரகம் நண்பர்களே. இவங்களுக்கு நீங்க என்னதான் உதவி செஞ்சாலும் அதுல இருக்கிற நல்ல விஷயத்தை பார்க்க மாட்டாங்க. அதுல இருக்கிற ஒரு சின்ன குறைய தான் பெரிதுபடுத்துவாங்க. உதாரணத்துக்கு, பசியில இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தா நன்றின்னு சொல்றதுக்கு பதிலா சாப்பாட்டுல உப்பு கம்மியா இருக்குன்னு குறை சொல்லுவாங்க. நீங்க தங்கத்தையே கொடுத்தாலும் ஐயோ இது ரொம்ப கனமா இருக்கு, என்னால தூக்க முடியலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க உதவுறது ஓட்ட பானையில தண்ணீர் நிரப்புற மாதிரி. நீங்க எவ்வளவு செஞ்சாலும் அவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. ஒன்பதாவது வகை ரொம்ப முக்கியம் நண்பர்களே, கூடவே இருந்து குழி பறிப்பவர்கள். நண்பர்களே, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த ஒன்பதாவது வகை ஆட்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க, கை தூக்கி விடுவீங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள உங்களை விட மேல வரணும்னு ஒரு தீய போட்டி இருக்கும். நீங்க வாங்கி கொடுத்த ஏணியில ஏறி மேல போனதுக்கு அப்புறம் அவங்க செய்யற முதல் வேலை அந்த ஏணியை எட்டி உதைக்கிறதா தான் இருக்கும். அதாவது உங்களையே மட்டம் தட்டுவாங்க. பால் ஊற்றி வளர்த்தாலும் பாம்பு கொத்ததான் செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்களுக்கு கச்சிதமா பொருந்தும். இவங்க உங்ககிட்ட உதவியும் வாங்கிப்பாங்க, அதே சமயம் உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமையும் படுவாங்க. இந்த ரகத்தை நீங்க அடையாளம் கண்டுக்கலனா உங்க வீழ்ச்சிக்கு நீங்களே காரணமாயிடுவீங்க. பத்தாவது வகை, இதுதான் இருக்கிறதுலயே ஹைலைட், வசந்த கால பறவைகள். கடைசியா பத்தாவது வகை, இவங்களை நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. இவங்க அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும் போது மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த காரியம் முடியிற வரைக்கும் உங்களை தெய்வம் கடவுள்னு கொண்டாடுவாங்க. ஆனா காரியம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி கடந்து போயிருவாங்க. உங்களை ஒரு முக்கியமான உறவா பார்க்காம ஒரு ஆப்ஷனா பார்ப்பாங்க. அதாவது வேற யாரும் கிடைக்காதப்ப மட்டும்தான் நீங்க அவங்களுக்கு தேவை. இப்படிப்பட்ட சுயநலவாதிகளுக்காக உங்க நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்றதை நிறுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவங்க போன் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கும். சரிம்மா, அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? நாம இரக்கமே இல்லாம மாறிடணுமா? யாருக்குமே உதவி செய்யக்கூடாதான்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல நண்பர்களே, நாம பகுத்தறிவை கத்துக்கணும். உண்மையிலேயே கஷ்டப்படுறவனுக்கும் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். கை தூக்கி விடுறதுக்கும் இலவசமா சவாரி போறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். உண்மையான கருணைங்கிறது ஒருத்தரோட தப்புக்கு துணை போறதுல இல்ல, உண்மையான கருணைங்கிறது சில நேரங்கள்ல நாம ரெண்டு அடி பின்னாடி வந்து அவங்க செஞ்ச தப்போட விளைவுகளை அவங்களை சந்திக்க அனுமதிக்கிறது தான். ஏன்னா அப்போதான் மனுஷங்க நிஜமாவே பாடம் கத்துக்கிறாங்க. உங்கள் சக்தி, உங்க நேரம் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அதை எங்க முதலீடு செய்யணும்னு நீங்க புத்திசாலித்தனமா இருக்கணும். எல்லாரும் உங்க உதவிக்கு தகுதியானவங்க இல்ல அப்படி நினைக்கிறது கொடுமையும் இல்ல, அதுதான் புத்திசாலித்தனம். இன்னைக்கு உங்களையே கேட்டுக்கோங்க, நான் யாருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அவங்கள நான் விலக்கி விடணும். யாரை நான் காப்பாத்திட்டு இருக்கேன், ஆனா அவங்க கீழே விழ வேண்டியது அவசியம். உங்களுக்கு பதில் கிடைத்ததும் கோபத்தோட இல்ல, வெறுப்போட இல்ல, ஆனா சில நேரங்கள்ல விலகி நிக்கிறது தான் நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய அன்புங்கிற புரிதலோட விலகி நில்லுங்க. சரி நண்பர்களே, உங்களை ஏமாத்துறவங்களுக்கும் உங்க நல்ல மனசை தப்பா பயன்படுத்துறவங்களுக்கும் இன்னைக்கூட ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. இனிமே உங்ககிட்ட அவங்க ஆட்டம் செல்லாது அப்படிங்கறத சொல்லாம சொல்ல கமெண்ட்ல கேம் ஓவர் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அவங்க டிராமாக்கு நாம எண்டு கார்டு போடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நல்ல தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.